Hello guys, welcome to my YouTube channel. So இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கிராம ஊராட்சி செயலாளர், அதாவது பஞ்சாயத்து செக்ரட்டரியோட பார்ட் 3 வீடியோ தான். ஸோ பார்ட் 1 பார்ட் 2 பார்க்காதவங்க ஃபுல் டீட்டெயில்ஸ் அதில் கொடுத்துருக்கேன், அதை போய் பார்த்துக்கோங்க. பார்ட் 3 எதுக்கு மெயினாக அப்படின்னா, Result எப்படி வரும் அதுதான் part 3 video. Hall ticket எப்படி டவுன்லோட் பண்ணலாம், இது பேசிக்கலி இதை பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். மூணாவது பாயிண்ட் என்னன்னா 1:5 ரேஷியோ. நிறைய பேர் வந்து உங்களோட மார்க்கு உங்கள் கம்யூனிட்டியை வந்து கமெண்ட்ல போட்டுட்டு எனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்குமான்னு கேட்குறீங்க. அதை எப்படி நீங்களே தெரிஞ்சுக்கலாம் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து Result எப்படி வரும், ஹால் டிக்கெட் எப்படி டவுன்லோட் பண்ணலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸ் ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். ஸோ இது வந்து கவர்மெண்ட்லேருந்து ரிலீஸ் பண்ண அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். இதுதான் வந்து இந்த எக்ஸாமுக்காக கவர்மெண்ட்லேருந்து வெளியிட்ட ஒரே ஒரு நோட்டிஃபிகேஷன். ஸோ இந்த ஷார்ட் லிஸ்ட் ஆன கேண்டிடேட்டோட இன்ஃபர்மேஷன் எல்லாமே டிஎன்ஆர்டி வெப்சைட் மூலியமாக தான் பேசிக்காக வெளியிடுவோம் அப்படிங்கிற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ எப்படி ப்ரோ எனக்கு லெட்டர் போஸ்ட்டில் வருமா வருமா நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ இந்த டாக்குமெண்ட்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஷார்ட் லிஸ்ட் ஆன கேண்டிடேட்ஸ்க்கு இன்டர்வியூ டேட்டு, ஃபிசிக்கல் வெரிஃபிகேஷன், அதாச்சும் இந்த டாக்குமெண்ட் வெரிஃபை பண்ணுற டேட்டு எல்லாமே எப்படி வரும்னா, நீங்கள் வந்து அப்ளை பண்ணுறப்பே ஒரு ரிஜிஸ்டர்ட் மொபைல் நம்பர் கொடுத்துருப்பீங்கங்க, அதில் SMS வரும். அது அப்படி இல்லை அப்படின்னா ஒரு இமெயில் அட்ரஸ் வந்து நீங்கள் ரெஜிஸ்டர் பண்ணுறப்ப கொடுத்துருப்பீங்க, அந்த இமெயில் அட்ரஸ்க்கு ஒரு இமெயில் வரும். ஸோ ஒன்று SMS வரும், இமெயில் அட்ரஸ் வரும். இது ரெண்டுமே நீங்கள் தான் கொடுத்துருப்பீங்க. ஒருவேளை தப்பாக கொடுத்துட்டேன், இல்லை இமெயில் எனக்கு ஒர்க் ஆகலை, இல்லை ஃபோனில் நான் வந்து ரீசார்ஜ் பண்ணல, என்ன பண்ணலான்னு கேட்டீங்க அப்படின்னா இதில் ஃபுல்லாகவே அவங்க கொடுத்துட்டாங்க. நீங்கள் கொடுத்துருக்க இமெயில் அட்ரஸ்க்கு நாங்கள் இமெயில் போடுவோம். ஒருவேளை உங்களுக்கு அந்த இமெயிலோ எஸ்எம்எஸோ வரலைன்னா அதுக்கு கவர்மெண்ட் வந்து பொறுப்பேற்றுக்க மாட்டோம். கவர்மெண்ட்னா இந்த வேலைக்காக போஸ்டிங் பண்ணி அந்த ஆள் எடுக்கிறவங்க பார்த்தீங்களா, அந்த டிபார்ட்மெண்ட் பொறுப்பேற்றுக்காது அப்படிங்கிற மாதிரி கொடுத்துட்டாங்க. ப்ரோ இப்போ என்கிட்ட ஃபோன் நம்பரும் இல்லை, இமெயில் அட்ரஸும் இல்லை, நான் தெரியாமல் கொடுத்துட்டேன், இப்போ என்னதான் பண்ணலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த மெரிட் லிஸ்ட்டு, அதே மாதிரி நீங்கள் செலக்ட் ஆகிட்டீங்கன்னா அந்த ஆர்டர் லிஸ்ட்டு எல்லாமே வந்து இங்கே பாருங்க வெப்சைட்ல கொடுத்துருப்பாங்க. ஸோ நீங்கள் ரெகுலர் பேசிஸ்னா அடிக்கடி போயிட்டு லேட்டஸ்ட்டாக அப்டேட் என்ன வந்திருக்குன்னு அந்த வெப்சைட்டை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. ஸோ பேசிக்காக SMS, email ID வரும். ஒரு சில டிஸ்ட்ரிக்ட்ல உங்களோட டிஸ்ட்ரிக்ட் கலெக்டரை பொறுத்து உங்களுக்கு போஸ்ட் பண்ணலாம், பட் அது ரொம்ப ரொம்ப ரேர் தான். SMS, mail ID கண்டிப்பாக செக் பண்ணிக்கோங்க. வெப்சைட்டில் போய் போய் அடிக்கடி பாருங்கள். ஸோ உங்களுக்கு எனக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கான் ப்ரெஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு மெரிட் லிஸ்ட் வந்துருச்சு இல்லை SMS வந்துருச்சுன்னா நான் உங்களுக்கு கண்டிப்பாக இன்ஃபார்ம் பண்ணுறேன். ஸோ அடுத்த பாயிண்ட் என்னன்னா, இந்த 1:5 ரேஷியோ. நிறைய பேர் வந்து ப்ரோ நான் 450 மார்க்கு, நான் 400 மார்க்கு, 250, என் கம்யூனிட்டி இது வருமா வருமான்னு கேட்டுகிட்டே இருக்கீங்க. ஸோ கவர்மெண்ட் அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, ஒரு வேலைக்கு 5 பேரை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்கங்க. இப்போ உங்க ஊர்ல ஒரு 50 வேலை இருக்குன்னா 50 × 5 250 பேரை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. நீங்கள் 2 லட்சம் பேர் அந்த வேலைக்கு அப்ளை பண்ணியிருந்தா கூட வெறும் 250 பேர் தான் இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க. இது ஃபுல் அண்ட் ஃபுல் உங்கள் மார்க் பொறுத்து தான். ஸோ இந்த ஒரு வேலைக்கு 5 பேர், இப்போ நான் வந்து 2 லட்சம் பேர்னா ஓகே ப்ரோ, கம்மியான ஆள் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒருவேளை கம்மியான ஆள் தான் அப்ளை பண்ணியிருக்காங்க, அப்ளை பண்ணதே ஒரு 200 பேர் தானே, 200 பேரை அப்படியே கூப்பிட்டுருவாங்க. ஸோ இது full and full mark basis தான். ஸோ நம்ம நேம் வந்து மெரிட் லிஸ்ட்டாக வருதா வரலையாங்கிறது வெயிட் பண்ணி தான் தெரிஞ்சுக்கணும். அதே மாதிரி உங்கள் ஊருக்கு எவ்வளோ போஸ்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுக்கிட்டே இருக்கீங்க. இது கவர்மெண்ட்ல அஃபிஷியலாக வெளியிட்ட ஒரு வெப்சைட். ஸோ இந்த வெப்சைட்டோட இந்த பிடிஎஃபோட லிங்க் வேணும்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து அனுப்ப ட்ரை பண்ணுறேன். நான் ஏன் சப்ஸ்கிரைப் பண்ண சொல்கிறேன்னா, ஒரு யூடியூப் சேனல் ஸ்டார்ட் பண்ணுறோன்னா நமக்கு ஏதாச்சும் ஒரு கோல் இருக்கணும். ஸோ எனக்கு ஒரு 1000 சப்ஸ்கிரைபர் வரணுங்கிறது ஒரு கோல். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் 1000 சப்ஸ்கிரைபர் வந்தப்பறம் கண்டிப்பாக உங்களை சப்ஸ்கிரைப் பண்ண சொல்லி டார்ச்சர் பண்ண மாட்டேன். ஸோ வீடியோக்குள்ளே வந்துடலாம். ஸோ ஃபஸ்ட்டு இங்கே என்னென்னலாம் போஸ்ட் நேம் வந்து எல்லாமே Panchayat Secretary தான். பிசிக்கு எவ்வளோ கம்யூனிட்டி வைஸ் கொடுத்துருக்காங்க, ஒவ்வொரு கம்யூனிட்டிக்கும் எவ்வளோ எவ்வளோ அப்படிங்கிறது. ஸோ இதை நீங்கள் இங்கேயே செக் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி ரிசர்வ் வந்து 2 தான் பிரிச்சிருக்காங்கங்க. ஒன்று வந்து உமன் ஒன்லி, உமன் ஒன்லினா பெண்களுக்கானது மட்டும், இன்னொன்று வந்து ஆண் பெண் ரெண்டு பேருக்குமே. ஸோ மொத்தமாக இது எல்லாத்தையும் ஆட் பண்ணி உங்கள் மாவட்டத்துக்கு எவ்வளோ வேக்கன்சி அப்படிங்கிறது இங்கே போட்டிருக்காங்க. ஸோ நம்ம ஃபாஸ்ட்டாக ஒரு ஒரு வேக்கன்சி மட்டும் பார்த்துட்டு போயிடலாம். இந்த இது உங்களோட கம்யூனிட்டிக்கு ஏற்ற மாதிரி கீழே அப்படியே பார்த்துக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து அரியலூர் மாவட்டத்துக்கு எத்தனை வேக்கன்சி அப்படின்னு பார்த்தீங்கன்னா 33 வேக்கன்சி. செங்கல்பட்டுக்கு 52 கொடுத்துருக்காங்க. கோயம்புத்தூருக்கு 14, கடலூருக்கு வந்து 37, தர்மபுரிக்கு வந்து 21, திண்டுக்கலுக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 37 தான் 39 கொடுத்துருக்காங்க சாரி. அடுத்தது ஈரோடு பார்த்தீங்கன்னா 26 போஸ்டிங் இருக்கு. கள்ளக்குறிச்சிக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 33 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. காஞ்சிபுரத்துக்கு எவ்வளோ கொடுத்துருக்காங்கன்னா 55 கொடுத்துருக்காங்க. கன்னியாகுமரிக்கு வந்து 30, கரூருக்கு வந்து 32, கீழே கிருஷ்ணகிரிக்கு வந்து 50. அடுத்தது மதுரை, மதுரை நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. மதுரைக்கு வந்து 69. ஸோ எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் மதுரை கொஞ்சம் அதிகமாக இருக்குது. அடுத்தது மயிலாடுதுறை, மயிலாடுதுறையில் வந்து வெறும் 31 தான் கொடுத்துருக்காங்க. நாகப்பட்டினம் வந்து 18, நாமக்கல்ல வந்து 33, பெரம்பலூர் மாவட்டத்தில் 16, புதுக்கோட்டையில் 83. ஸோ புதுக்கோட்டையில் இருக்க எல்லாருமே நீங்கள் ஜாலியாக இருக்கலாம். ஹையஸ்ட் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை தான். ஸோ அந்த 1:1 ரேஷியோவுமே நான் இங்கே போட்டு காட்டிடுறேன் உங்களுக்கு ஒரு நிமிஷம். ஸோ இந்த கால்குலேட்டர் வரட்டும். இப்போ புதுக்கோட்டை டிஸ்ட்ரிக்ட்ல நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு 83 போஸ்டிங் இருக்குது. ஸோ 83 இன்ட்டு ஒரு போஸ்டிங்க்கு 5 பேர், அப்போ 5 அப்படின்னு போட்டிங்கன்னா 415 பேரை இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்கங்க. மொத்தம் உங்கள் மாவட்டத்தில் எத்தனை பேர் இதுக்காக அப்ளை பண்ணியிருப்பாங்கன்னு யாருக்குமே கண்டுபிடிக்க முடியாது. கம்மியான பேர் பண்ணியிருக்கலாம், அதிகமான பேர் பண்ணியிருக்கலாம். பட் 415 பேரை கண்டிப்பாக இன்டர்வியூக்கு கூப்பிடுவாங்க.
அடுத்தது ராமநாதபுரத்துக்கு 17, ராணிப்பேட்டுக்கு 31, சேலமுக்கு வந்து 54, சிவகங்கைக்கு வந்து 51, தென்காசிக்கு வந்து 36 பேர் சொல்லியிருக்காங்க. தஞ்சாவூருக்கு வந்து 91. அப்போ இருக்கிறதுலே டாப் ஃபர்ஸ்ட் வந்து இது வரைக்கும் தஞ்சாவூர் தான் வந்திருக்கு. ஸோ தஞ்சாவூர்ல இருக்க எல்லாருக்குமே ஒரு லக்கு தான் இந்த எக்ஸாம் இந்த வருஷம் எழுதுறவங்களுக்கு. தேனிக்கு வந்து 20 பேர், நீலகிரி வந்து வெறும் 9, எனக்கு தெரிஞ்சு நீலகிரி ரொம்ப கம்மி. தூத்துக்குடிக்கு வந்து 32, திருச்சிக்கு வந்து 72, திருநெல்வேலிக்கு வந்து 24, திருப்பத்தூருக்கு வந்து 24, திருப்பூருக்கு வந்து 19. திருவள்ளூர் வந்து நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்கு 88 போஸ்டிங் கொடுத்துருக்காங்க. இது உங்களுக்கு ரொம்ப ஒரு குட் நியூஸ் தான் திருவள்ளூருக்கு. திருவண்ணாமலைக்கு வந்து 69, திருவாரூருக்கு வந்து 38, வேலூருக்கு வந்து 26, விழுப்புரத்துக்கு வந்து 60, விருதுநகருக்கு வந்து 50. ஸோ மொத்தமாக இவ்வளோ தான். ஸோ இந்த நம்பரை எடுத்துக்கிட்டு நான் கால்குலேஷன் சொல்லி கொடுத்துருக்கேன். 50னா 50 இன்ட்டு 5ன்னு போட்டிங்கன்னா 250 பேர். ஸோ 250 பேர் தான் எடுப்பாங்க. ஸோ உங்களோட மார்க்கு உங்கள் கம்யூனிட்டிக்கு எப்படி செலக்ட் பண்ணுவாங்கன்னு யாருக்குமே தெரியாது. கண்டிப்பாக நீங்கள் வந்து மெரிட் லிஸ்ட்டை வச்சு தான் இதை வந்து நீங்கள் தீர்மானிக்க முடியும். அதே மாதிரி இந்த ஜாப் வந்து வருஷம் வருஷம் போடுவாங்க. வருஷம் வருஷம் இந்த வருஷம் நான் தப்பாக அப்ளை பண்ணிட்டேங்கிறவங்க கண்டிப்பாக அடுத்த வருஷம் அப்ளை பண்ணி ஒரு தடவை ட்ரை பண்ணி பாருங்க. ஸோ இது இல்லாமல் உங்களுக்கு ஏதாச்சும் கமெண்ட் இருந்துச்சுன்னா என் மெயில் ஐடி கொடுத்துருக்கேன். ஏன்னா எனக்கு கமெண்ட் எல்லாமே படிக்க முடியல. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அந்த பிக்சர் அனுப்பிட்டு நீங்கள் கமெண்ட் கேளுங்க, உங்களுக்கு கண்டிப்பாக நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். யாருக்காச்சும் இன்டர்வியூ வந்திருக்கு, ஸோ வேறு டீட்டெயில் இல்லை இன்டர்வியூ என்ன கேட்பாங்க இல்லை நெக்ஸ்ட் வீடியோ வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் அதுக்கான வீடியோ போடுறேன். So have a great day, all the best for everyone. Bye bye.